ஓகே, வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மேடையில் இருக்கும் பெரியவர்கள், நண்பர்கள், நண்பிகள் அனைவருக்கும் வணக்கங்கள். The two K love story, முக்கியமாக இன்னைக்கு மார்னிங் பார்த்த அந்த பத்து இயக்குநர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்க, ஆனால் ஒவ்வொருத்தருடைய கால நேரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸ் ஒவ்வொருத்தருக்கும் அவர் உங்களுடைய டைம்ன்றது. அந்த டைமை வந்து இந்த படத்துக்காக ஒதுக்கி அவங்க எல்லாருமே பிஸியான இயக்குனர்கள், அவங்கவுங்களுக்குமே ஆயிரம் வேலைகள் இருக்கும், ஆயிரம் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதற்காக அவங்களுடைய இந்த திரைப்படத்திற்காக இந்த ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி பார்ப்பதுன்னு இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய செயலாக பார்க்குறேன். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அனைத்து இயக்குநர்களுக்கும். பார்த்து கமெண்ட்ஸ் சொல்கிறதுன்றது அது அடுத்து, இப்போ முதல்ல அந்த டைமை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த திரைப்படத்திற்காக அவங்களுடைய காலத்தை கொடுத்ததற்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் மார்னிங் அவங்க பார்த்ததுலேருந்து கிடச்சிருக்கு, அதில் கூடுதல் சந்தோஷம். அண்ட் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். I wish him all the best, only success. ஏன்னா இந்த திரைப்படம் வந்து முதல்ல ஆரம்பித்ததுலேருந்து இன்று வரைக்குமே ரொம்ப விரைந்து முடிக்கப்பட்ட ஷூட்டிங் அண்ட் விரைந்து எல்லா ப்ராசஸும், எடிட்டிங்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும், அந்த காப்பியை வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடியாகி அண்ட் இன்னைக்கு உங்களுடைய பார்வைக்காக தயாராக இருக்குது. இவ்வளோ விரைந்து ரொம்ப குவாலிட்டியோடு எடுக்கிறதுக்கு I think Suseenthiran sir is the is the director. அவர் தான் he can do it. இதை வந்து இவ்வளோ குவாலிட்டியோட புல் ஆஃப் பண்ணக்கூடிய டேரக்டராக அது நிச்சயமாக சுசி சாரை மட்டும் தான் முடியும். இவ்வளோ எக்ஸலன்ஸோட ஆர்டிஸ்டுடைய பர்ஃபார்மன்ஸ், அது நியூ ஃபேஸாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவங்கக்கிட்டேருந்து பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது வந்து அது சுசி சாருக்கு ஒரு கைவந்த கலை அது. அண்டு நிறைய மேடைகள் சொல்லியிருக்கேன், திருப்பி I don't mind repeating it. ஏன்னா அவ்வளோ கிளாரிட்டி உள்ள ஒரு டைரக்டர். நான் சந்தித்த நிறைய இயக்குநர்களில் ஒரு சில இயக்குநர்கள் மட்டும்தான் அந்த கிளாரிட்டி நான் பார்த்துருக்கேன். அதில் முக்கியமாக சுசி சாரோடைய கிளாரிட்டி இருக்குது, அது ஹேட்ஸ் ஆஃப். அந்த கிளாரிட்டி இருக்கிறதுனால தான் அது இவ்வளோ விரைந்து இப்படி ஒரு படம் இப்படி ஒரு குவாலிட்டியோட முடிக்க முடியுது. And director with listening ear, அவர் வந்து காது கொடுத்து கேட்பார் மற்றவங்களுடைய காமெண்ட்ஸ் என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன, அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, அது வந்து படத்துடைய பெட்டர்மெண்ட்டுக்கு வந்து அது சரியாக இருக்குமா, அதுக்குன்னு சொல்கிற எல்லாரும் சொல்கிற கமெண்ட்ஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை மாற்றிடுற ஆளும் கிடையாது. அவருக்கு தெரியும் எது நம்ம கரெக்டாக இன்புட் எடுத்துக்கலாம், எது நம்ம இந்த படத்தோடைய அவுட்புட்டுக்கு அது வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுன்ற ஒரு கிளாரிட்டி உள்ள ஒரு ஒரு டைரக்டர் அவர். ஸோ அவருக்கு I just wish him only the best. அவருக்கு அதான் சொல்கிறேன், போன மேடையே சொன்ன மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நண்பர்கள் எல்லாருமே வந்து ஒரு தூய நண்பர்களாக, அதாவது நிச்சயமாக இவர் வந்து வெற்றி பெறணும், நான் நல்ல வெற்றியோடும் சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கணும் அப்படின்னு வந்து மனதார ஆசைப்படுற பல நண்பர்களில் நானும் ஒரு நண்பன் sir. So I wish him all the best. And இந்த படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வந்த அஹ், தனஞ்சயன் சாருக்கு அஹ், கோடான கோடி நன்றி. ஏன்னா ஒரு நியூ ஃபேஸ் படம், அப்படி ஒரு நியூ ஒரு ஃப்ரெஷ் காம்போக்கு ஒரு பெரிய என்டார்ஸ்மெண்ட்டே அது ஒரு தேர்ட் பர்சனுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து உள்ளே வந்து ஒரு படத்தை பார்த்து அதை பிடிச்சி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு முன் வரும்போது தான் அதுக்கு பெரிய ஒரு என்டார்ஸ்மெண்ட் கிடைக்குது. ஸோ அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும், அதை அவர் ரிலீஸ் பண்ணுற ஒரு கம்பெனி மூலிமா ரிலீஸ் பண்ணுற அந்த இந்த ரிலீஸ்க்கு I'm really looking forward. And இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எல்லா டெக்னீஷியன், க்ரூ அண்ட் காஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமாக ஜாக் அண்ட் மீனாட்சி, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ண அனைவரும், they have given their two hundred percent to this film. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. வருகிற பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். நன்றி.
நன்றி. மதிய வணக்கம். அஹ், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு. டூ கே லவ் ஸ்டோரி லாஸ்ட்டாக நம்ம வந்து ட்ரெய்லர் லான்ச் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு ஆடியோ லான்ச், அது பிறகு படம் ரிலீஸ் உங்க முன்னாடி வந்துடும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பரபரப்பு எப்படி இருக்குன்னா, எல்லாரும் சொன்னாங்கல்ல, ஆறு மாசத்துக்குள்ள இந்த படத்தை வந்து இமான் சார் கொண்டு, இமான் சார் சொன்னார், ஆறு மாசத்துக்குள்ள சுசி சார் கொண்டு வந்துட்டாருன்னு. சார், இன்னைக்கு ஆடியோ இந்த ஃபங்க்ஷன் அப்போ ஒன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் வந்து இந்த ஈவெண்ட் டீமுக்கெல்லாம் சொல்லி எங்க டீம் கிட்ட சொன்னேன், கரெக்டா ஒன்றரை மணிக்கு ஸ்டேஜ் இதெல்லாம் ரெடியா இருக்கணும்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் கால் பண்றாரு, சார் ஒரு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்றாரு. நான் வந்து என்னடா இது, எங்க ரெடி பண்றது, அங்கங்க கால் பண்ணிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, அது ரிலீஸ் பாக்ஸை கொண்டு வாங்க, இங்க போடியம் பேனரை கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் ப- பதட்டமா சொல்றேன். என்ன ஓடி வந்துட்டு வந்துட்டாங்க எல்லாரும்னு. கரெக்டா ஒன் ஃபிஃப்டின் ஆரம்பி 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 அப்படின்னாரு. சார் இருங்க சார், பேனர் வரல சார், பேக் ட்ராப் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சார் அங்க மேடையில் அது போயிட்டே இருக்கும்போது ஸ்க்ரீன் போகும்போது இங்க ஸ்டேஜ்ல ஒட்டுங்க, அங்க வந்து ஆடியோல இது சிடி ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு. இதுதான் சுசி சாருடைய பேரலல் ஒர்க்கிங். அதாவது இன்னைக்கு ஒரு சினிமா எடுக்கிறத ஒரு ராக்கெட் சயின்ஸா எடுத்துக்கிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் இழுத்தடிச்சு ப்ரொடியூசர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி பட்ஜெட்டை கூட்டிட்டு கடைசியில படமா வரும்போது பல பேர் கமெண்ட் பண்ற மாதிரிலாம் இல்லாம ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அவர் என்ன கதை எடுக்கணும்னு நினைச்சாரோ அதை அழகா குவாலிட்டியா எடுத்து பேரலா பல விஷயங்கள் பண்ணி, அஹ் விக்னேஷ் இந்நேரம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குதுன்னு. உங்களுக்கு ஆண்டனி பாக்யராஜ் சொன்ன மாதிரி எப்படி எல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்னு, அஹ் எப்படி நடக்கும்னு சொல்லிடுற. அஹ் சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்னொன்னா பண்ணுவாங்க. ஒன்னொன்னா ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணுவாங்க. ஃபுல்லா எடிட் பண்ண பிறகுதான் உட்காந்துட்டு அதுல என்னென்ன அடுத்த கட்டம் அப்படின்வாங்க, டப்பிங்னுவாங்க. சார் வந்து அங்க எடிட் போயிட்டே இருக்கும், ஒரு ரீல் ஒரு ரீல் டப் போயிட்டே இருக்கும், ஒரு ரீல வந்து டிஐ கொடுத்துட்டு ஒரு ரீல பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு படத்தை வந்து உடனே மூணே மாசத்துல கூட கொண்டு வர முடியும். ஏன்னா அகத்தியன் சார் என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், அவருடைய படம் எல்லோராலும் பாராட்டப்பட்ட கோகுலத்தில் சீதை படம் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்ச எழுபத்தி ரெண்டாவது நாள் ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னாரு. எல்லாமே பாசிபிள். எழுபத்தி ரெண்டாவது நாள் திரையரங்குல படம் வந்ததா. ஸோ சுசி சார் அந்த மாதிரி பண்ண முடியும். அவருக்கு தேவை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொடியூசர், கம்ப்ளீட் டீம் இருந்தால் எழுபத்தி ரெண்டு நாள்ல அறுபத்தஞ்சு நாள்ல படத்தை கொண்டு வந்து ரிலீஸே பண்ணிடுவாரு. அந்த அளவு பிரமாதமா இந்த படத்துக்கான ஒரு டெடிகேட்டடான உழைப்பு, அந்த பரபரப்பு இருக்குல்ல, அதை பார்த்து நானே அப்படியே பயந்துட்டேன், ஐயா அப்பா இவ்வளவு பரபரப்பு நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா தெரியல அப்படின்னு. ஆனா இந்த ப்ரொமோஷன்ஸ்ல ரெண்டு நாளா வந்து அவர் எல்லா இன்டர்வியூல உட்காந்து படத்தை பத்தி பேசி அதுக்கான படத்துக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணமோ, எவ்வளவு பெரிய பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்துருக்காரு, பெரிய நடிகர்கள்லாம் படம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு புதுமுகங்களை வச்சு வந்த படத்துக்கு இவ்வளவு டெடிகேட்டடா உட்காந்து ப்ரோமோட் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு நாளா எல்லா இன்டர்வியூவும் கொடுத்துட்டு, அதை விட முக்கியமா நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து காலேஜ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிட்டாரு. எனக்கு கால் வந்துட்டே இருக்கும், வாய்ஸ் மெசேஜ் வந்துட்டே இருக்கும், சார் அந்த காலேஜ் ஈவெண்ட் பண்றேன், அந்த காலேஜ் ஈவெண்ட் பண்றோம், நீங்க இதை ரெடி பண்ணுங்க, அதை ரெடி பண்ணுங்க, எனக்கு இது பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க. நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு இயக்குனர் இவ்வளவு இன்வால்வ்டா பேஷனேட்டா ஒரு படத்துக்கு பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா அதை மார்க்கெட் பண்ற ஒரு கம்பெனியா ஒரு பர்சன்டேஜ் கூட நோ சொல்லக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அதனால அவர் என்ன சொன்னாலும் done sir, done sir, done sir. அவர் வந்து இப்போ அடுத்த மூணு நாட்கள் இல்லை அஞ்சு நாட்களும் ப்ரொமோஷன்ல ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி கோயம்புத்தூர், மதுரை எல்லா காலேஜுக்கெல்லாம் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடலாம் பழகி அவங்களோட இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணி, அது வேற ஒன்று சொன்னார், சார் இந்த படத்தை நான் போட்டு காமிச்சிட்டு நான் பேச போறேன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட. அதாவது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, ட்ரெய்லர் டீசரை போட்டு காமிச்சிட்டு எங்க படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. சார் என்ன சொன்னாரு, இப்போ வந்து திடீர்னு கால் பண்ணார், இப்போ காலையில சார் லயோலா காலேஜ்ல முந்நூறு பேர் பார்க்க போறாங்க, ஒன்பதாம் தேதி அரேஞ்ச் பண்ணிடுங்க, ஷோலாம் அரேஞ்ச் பண்ணிடுங்க, நான் உடனே அது பிறகு நான் உங்கள்கிட்ட பேசுறேன். அந்த கமிட்மெண்ட், அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த ஃபிலிம், அதுதான் வந்து சுசி சார்னுடைய ஸ்பெஷலா பாக்குறேன். வாழ்த்துக்கள் சுசி சார். இது வந்து மிகப்பெரிய தைரியம், மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அப்படிதான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் காமிச்சிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எடுத்துட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி வரீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். விக்னேஷ், முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த அனுபவத்தோட நீங்க அடுத்தடுத்த படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக வரும் உங்களுக்கு. ஆனா இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதரா மாத்திரும். எவ்வளவு பெரிய சேலஞ்சஸ் இருக்கு இங்க, ஒரு நெட்வொர்க்கா இந்த பிசினஸ் எடுக்கிறது எவ்வளவு சேலஞ்சு, என்னென்ன மாதிரி பிரச்சனை, இங்க செலவு பண்றது தான் மிக ஈஸி, பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். சினிமால அவ்வளவு பெரிய கஷ்டம், அவ்வளவு ஈஸியா வியாபாரம் பண்ண முடியாது. ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம்னா உங்களால ஈஸியா சில விஷயங்களை வித்துற முடியும், டேபிள்லயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும். மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். Unless the film is super டூப்பரா இல்லாம இருந்தா தான் இருந்தாதான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம்னு பேசுவாங்க கொஞ்சம் பேர், இல்லைன்னா வரக்கூட மாட்டாங்க. ஸோ அவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு இண்டஸ்ட்ரியில நீங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும். இந்த நேரத்துல ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு நேற்று வந்து பெரிய பரபரப்பு இன்னைக்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா ஆல் ஓவர் இந்தியா என்னன்னா, மலையாள சினிமா ஜூன் ஒன்னுல இருந்து ஷட் டவுன் பண்ண போறாங்க. ரிலீஸே பண்ணக்கூடாது, படங்கள் எடுக்கக்கூடாது, படங்கள் தயாரிக்கக்கூடாதுன்னு. நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத படங்கள் மலையாள சினிமால நம்ம எல்லாம் பாராட்டுறோம், மலையாள சினிமா சூப்பர் டூப்பரா இருக்குன்னு. அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க எல்லாம் இனிமே படம் எடுக்க வேணாம், டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேணாம், அவ்வளவு பெரிய சிக்கல்களை மலையாள சினிமா சந்திச்சுட்டு இருக்கு. தொண்ணூறு சதவீத படங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய தோல்விகளை இந்த இண்டஸ்ட்ரி சமாளிக்க முடியாதுன்னு அவங்க பேசுறாங்க. தமிழ் சினிமா கடந்த வருஷம் நாங்க வந்து ஒரு புத்தகம் ட்ரேட் கேட் உங்களுக்கு எல்லாம் ஒரு காப்பி கூட வந்திருக்கும்.
தொண்ணூத்தி மூணு சதவீத படங்கள் தோல்வி அடையுது, ஏழு சதவீதம் தான் கடந்த வருஷம் வெற்றி. அப்போ இவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு படக்குழு அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சியோட ஒரு படத்தை கொண்டு வராங்க. பெரிய லெவலில் மார்க்கெட் பண்ணி அதை கொண்டு வந்து ரீச் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது உங்களால் முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு உங்க நேரத்தில் ஒரு உரிமையோடு உங்களை கேட்டுக்கிறேன். எல்லா விதத்திலையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்து, அதுவும் பர்டிகுலராக புது புது நடிகர்கள் நடித்த, புது தயாரிப்பாளர்கள் ஏன்னோ எடுக்கும் படங்கள், புது நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிற படம் அதில் ஒரு குவாலிட்டியான படமாக இருந்ததுன்னா அதுக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி அதுக்கு என்ன மாதிரி முறையில் நீங்கள் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அது பண்ணி கொடுத்தாதான் இந்த சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆக முடியும். இப்போ மலையாள சினிமா ஷட் டவுன் மாதிரி நாங்கள் வந்து காலையிலேருந்து குரூப்பில் நாங்கள் பேசிட்டு இருக்கோம், ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லா குரூப்பும். தமிழ் சினிமா வந்து இப்படிப்பட்ட சோதனையான சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி வந்து இதை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போக போகிறோம் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுக்கு அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும், சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய துணையும் தேவைப்படுது. ஊடக நண்பர்கள் எல்லோரும் அதை கோரிக்கையாக வைக்கிறேன். ஒரு படத்தை ஒரு பாசத்தோட நீங்க அதுல இருக்கிற குறைகளும் சொல்லுங்க, நிறைகளும் சொல்லுங்க, முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. படத்தை அடுத்த கட்டம் கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறதுக்கு எல்லா விதத்திலும் நீங்க ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன். அந்த உரிமையோட இந்த விழாவுடைய நான் எல்லாரும் பேச இங்க மேடையில் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, இத்தனை பேர் பேச போறாங்களான்னு நினைக்காதீங்க, நாங்கள் அதோட நிறுத்திக்கிறோம். உங்களுக்கு கேள்வி பதில் இருந்தால் நீங்க கேள்வி கேட்கலாம். சுசி சார் சொன்னார், அதெல்லாம் வேணாம் சார், கியூ அண்ட் மட்டும் பண்ணலாம் அப்படின்னாரு. நான் இல்லை சார், விழா நாயகன் இமான் சார் பேசணும், ப்ரொடியூசர் பேசணும், நானும் என்னுடைய பாயிண்ட்ல இருந்து இதை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க முன்னாடி பேசுறேன். எல்லோருமே இங்க இருக்கிற எல்லாரும் ஆசைப்படுறாங்க பேசணும்னு. ஆனா நாங்க உங்ககிட்ட இருந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு விழா மூணு மணிக்குள்ள முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டுவெல் த்ரீ அந்த திரு பிரபுல் சாலமன் சொன்ன மாதிரி இந்த படத்தை டைரக்டர்ஸ் எல்லாம் பார்த்து பேசும்போது அவங்க சொன்ன விஷயம்தான், ஆஹ் இளைஞர்கள் கையில இந்த நாடு நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்றத ஒரு அருமையான கான்செப்ட். அதாவது நம்ம நினைக்கிறோம் இளைஞர்கள்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க, எப்ப பார்த்தாலும் வந்து டாஸ்மாக்ல உட்காந்துருக்காங்க, இல்ல வந்து தவறான ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க, இல்ல இவங்களுடைய காதல்லாம் புனிதம் இல்லை அப்படின்னு பல பேர் கருத்து இருக்கு. பல பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பயப்படுறாங்க, இந்த இளைஞர்கள்லாம் கெட்டு போயிட்டாங்க போல இருக்கேன்னு. இந்த படம் சுசி சாருடைய இந்த படம் ஒரு பெரிய அவேக்கனிங், பெரிய ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கும், இளைஞர்கள் சமுதாயத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு படமா தான் டூ கே லவ் ஸ்டோரி. அடுத்த வாரம் நீங்க பார்த்துட்டு இதுக்கு பிறகு நாங்க சொன்னதெல்லாம் சரியா இருக்கா, இதெல்லாம் சரியா தான் சொல்லியிருக்காரா, நாங்க சொன்ன கருத்தோட இந்த படம் உங்களுக்கும் உடன்படுதா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. உங்களுடைய ஆதரவு வேணும் இந்த படத்துக்கு. ஒரு பெரிய லெவல்ல யூத் மத்தியில போய் ரீச் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு உங்களை எல்லாரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you.